இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீபா பாருங்க, நம்ம மேலே பாலை வச்சு கட்டிட்டு இருக்குது. போத்து பாலைன்னு சொல்லுவதை எக்ஸ்ட்ரா பாலை வச்சு கட்டுறது. ஒன்னே என்ன வேலை போயிட்டுருக்குது இன்றைக்கி?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா போத்து பாலை வேலை போயிட்டு இருக்குது.
போத்து பாலை வேலை போயிட்டுருக்குதா?
ஆமாங்க. இரும்பாலை வச்சு ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க ஒருத்தர்.
செமையாக இருக்குது இரும்பு வலையா, பல பல பலன்னு
ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கோசரம் அதை ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
நல்லா இல்லை. வளையமெல்லாம் நான் பல பலன்னு பிடிச்சி வச்சுக்கிறியே நின்று. எப்படி இது நல்லா பிராண்டடான வளையமாட்டாக்குது.
கலாய் தகரம் தானுங்க.
கலாய் தகரா, புது தகரத்தில் போடுறதா வளையம்?
ஆ ஆமாங்க ஆமாங்க.
அடே சாமி, செமையாக இருக்குதுவா.
செம்மையா இருக்குதுங்க.
நல்லா அச்சா மடக்கிக்கிற வளையா.
பாருங்க, பெட்டிக்குள்ள வச்சு அது பாருங்க,
அடே சாமி, என்ன ரவுண்டு தெளிவாக இருக்குது வேலைப்பாடு.
ஜம்முன்னு இருக்கு.
வர வர மெருகேறுது வேலை. ஏன் ஒன்று
இந்த மாதிரி ஏதாவது செஞ்சா தானே கஸ்டமர் நம்மளுக்கு.
பாருங்க, இந்த வளையம் பாருங்க, எவ்வளோ ஃபினிஷிங்காக பிடிச்சிருக்குதுன்ட்டு, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. கக்கரா புக்கரான்னு பிடிச்சி வைக்கிறவங்க மத்தியில் நாங்கள் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறோன்னு தெளிவாக கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க வேலையை. ஏமண்ணே வேலையெல்லாம் ஜம்முன்னு போயிட்டுருக்குது.
ஏனுங்க? ஆமாங்க.
வர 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 வளையமெல்லாம் பாரு அப்படியே அக்யூரேட்டாக இருக்குது, ஜம்முன்னு பிடிச்சி வச்சுக்குது.
எப்படியும் நல்லதா பண்ணாதானே ரெண்டு கஸ்டமர் நம்மளை தேடிட்டு வருவாங்க.
ஓ
பொருள் நல்ல தரமா கொடுக்கணுங்க.
தரமாக கொடுக்கும்னு சொல்லி வளையமெல்லாம் பாரு ரொம்ப பள பள பளன்னு. இந்த அளவுக்கெல்லாம் யாரும் வளையம் போட்டு கொடுக்க மாட்டாங்க. இங்கே நாங்கள் மட்டும்தான் போட்டு தர்றோங்க. எல்லாம் வந்து பழைய ரூபிங் சீட்டில் பழசு எடுத்துகிட்டு வந்து ஒடுக்கு ஒடுக்கா நிமித்தி நிமித்தாதையும் அமுத்துனோடனே வளை அந்த மாதிரி வளைய பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ஆளை ஏறி நின்னீங்கனாலும் வளையாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது வளையா, ஜம்முன்னு இருக்குது. நம்ம வந்து பிவிசி வச்சு தரமுல ஒன்று, நாம தான் பிவிசியில் முதல் அறிமுகப்படுத்தினது நாம தானே.
ஆ பிவிசி இருக்குங்க. இதோ நான் அறிமுகப்படுத்தினதே நாங்க தான்.
பார்த்தியா, பிவிசியில் வந்து வளையம் வச்சு அறிமுகப்படுத்தினது நாங்கள் மட்டும்தான்.
ஆமாதான்.
இது வந்து நிறைய பேர் வீடியோ நம்மளுக்கு ஆப்போசிட் வீடியோ போடுவாங்க. பிவிசி வளைய உடஞ்சி போயிரு அப்படின்னு உடச்சி காட்டுவாங்க. பிவிசியை கேஜ் கம்மியாக டூப்ளிகேட்டில், அதாவது எப்படி குவாலிட்டி கம்மியாகிற பிவிசி பைப்பில் போட்டு அவங்க உடச்சி காமிப்பாங்க. நம்மளதெல்லாம் பிவிசி பைப்பில் வாங்கிட்டு போய் உடஞ்சி போச்சுன்னா பொட்டி ஃப்ரீயாக மாற்றி தருவாங்க. அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியான பிவிசி பைப் தான் வச்சு தர்றேங்க. 7 இன்ச்சு வாய் முதல் கொண்டு நம்ம 8 இன்ச்சு வாய் வரைக்கும் நம்ம பிவிசியில் பண்ணி தர்றோம். அது ஆர்டர் பேஸில் தான் பண்ணி தர்றோம். ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிவிசி வலையை உடஞ்சி போயிரு, இதை உடஞ்சி போயிருங்க, இதெல்லாம் வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாத அந்த ஆளுகளே பிவிசி வளையம் பாருங்கள், நாங்கள் 8 இன்ச்சு வைக்கிறோம் 9 இன்ச்சு வைக்கிறோன்னு வீடியோ போடுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம். நம்மளை பற்றி குறை சொல்லி போட்டு அந்த குறை சொன்ன வாயே மறுபடியும் வந்து நம்ம வேலையை செய்யும். அந்த வேலையை வந்து செய்யாத இருந்தாங்கன்னா அவங்க ஒரு கெட்டிக்காரன்னு நம்மளும் சொல்லலாம். ஆனால் வந்து அவங்க வந்து நம்ம வேலையே குறை சொல்லுவாங்க, பிவிசி வலையை உடஞ்சி போயிரு, இது ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து அந்த பிவிசி வலையை அவங்களே வச்சு கொடுப்பாங்க. அதை வைக்காது இருந்தாங்கன்னா அவங்க அருமையான ஆள்னு நானும் சொல்லுவேன். நீ அந்த இரும்பு வளையத்தையே வச்சுட்டு கரெக்டாக நீ வேறு ஏதாவது மாடல் பண்ணி வைக்கலாம். ஆனால் நாங்கள் வச்சதை குறை சொல்லி போட்டு திருப்பி வேறு வழி இல்லாத அதுக்கே வருவாங்க. இப்போ நம்ம வந்து குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு அதனோட குவாலிட்டி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா திக்னஸ், எந்த திக்னஸுக்குன்னு வர உடையாது.
இப்போ இரும்பு வளையம் பிவிசி வளையத்துக்கு ஒன்று சாம்பிள் பார்க்கலாம் பாருங்கள். இரும்பு வளையம் பிவிசி வளையம் ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தரமாக குவாலிட்டியாக ரவுண்டாக பண்ணி தர்றோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டுமே பிவிசி இரும்பு ரெண்டுக்கும் குவாலிட்டி பார்த்துங்க. ரெண்டுமே ஆரஞ்சு வாய் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பிவிசி வளையத்துக்கு இரும்பு வளையத்துக்கு தான் காம்படிஷன் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இரும்பு வளையம் கிடைக்கி, பிவிசி வளையம் கிடைக்கி. இந்த ஓரம் தட்டுறது முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா கச கச கசன்னு தட்டி வச்சுருப்பாங்க. நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் சுத்தமாக இருக்குது, சுத்தி சுத்தமாக அவ்வளோ அருமையாக வேலைப்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிவிசி வளையம் உடையன்னு சொல்கிற ஆளுகளுக்கு நான் இதில் சொல்கிறது என்னென்னா, உடஞ்சி போச்சுன்னா பொட்டி ஃப்ரீயாக வாங்கிக்கலாங்க. அந்த அளவுக்கு நான் கேரண்டி கொடுத்த பிவிசி வளையத்தில் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அதாவது நீங்கள் லோடு வண்டி உடைக்கும் போது மற்றபடி வண்டி விட்டு மேலே உடைச்சிங்கன்னா உடையத்தான் செய்யும், மரத்துலேருந்து கீழே விழுவும் போது உடையத்தான் செய்யும். நீங்கள் வந்து 30 லிட்டரு தெளிவை லோடு பண்ணும்போது இதில் உடையாது. ஏன் ஒன்று போதுமா? கரெக்டாக சொன்னேன்னா?
சூப்பராக சொன்னீங்க.
அப்புறம் நம்ம வீடியோவில் ஏதோ சொல்ல விரும்பணும், அது என்னது? இந்த சேனல் வழியாக செந்தில் தீபா விளாக் வழியாக ஆர்டர் பண்ணால் என்ன சொல்லவே இல்லை நீ?
செந்தில் தீபா வழியா ஆர்டர் பண்ணீங்கன்னா நான் கிஃப்ட் வாங்கிக்கலாங்க. மாசம் ஒரு நாள்
மாதத்தில் ஒரு பெட்டி 1000 ரூபா மதிப்புள்ள பெட்டி பெல்ட்டு ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருந்தியே.
ஃப்ரீயா வாங்கிக்கலாங்க. ஆர்டர் பண்ணுங்க, ஃப்ரீயா வாங்கிக்கலாம்.
ஒரு பெட்டியும் பெல்ட்டு, அதாவது இந்த மாதம் முழுவதும் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு நபரும் வந்து, அதாவது நீங்கள் மாதத்தில் 1ஆம் தேதி ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, அந்த மாதத்துல 30ஆம் தேதி வரையும் உங்களுக்கு கணக்கெடுப்போம். இதில் வந்து ஒரு அந்த மாதம் 30 நாளுமே எத்தனை பேர் வர்றீங்களோ அத்தனை பேர்த்தில் வந்து அத்தனை பேர்த்தையும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒரு நபருக்கு நாங்கள் வந்து அருவா பெட்டி பெல்ட்டும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோங்க. 1000 ரூபா மதிப்புள்ள ஒரு பெட்டி மட்டும் ஒரு நபருக்கு மட்டும் ஃப்ரீங்க. அதானே ஒன்று?
ஆமாங்க, ஆர்டர் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். நீங்க
வாங்கிக்கலாம். சரி ஒன்று, சரி, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். சொல்லுரு.
ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஆன்ல வைங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கட்டு.
வாங்கட்டு, 100% பயம் இல்லாத வாங்குங்க. எங்கள் பொருள் உங்களுக்கு வந்து சேரலைங்கன்னா நாங்கள் பொறுப்பு.
டிஸ்பிளே நம்பர் கொடுக்குறேங்க, ஆர்டர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.